வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் எல்லா நாட்களிலும் தேவையான எல்லாம் பெற்று மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. எனக்கு புரிஞ்சு போச்சு. இப்பெல்லாம் பிள்ளையார் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு தலைப்பு தலைப்பே கிடையாது, இன்னும் பல கதைகள். அதாவது தெரிஞ்சு போச்சு அவருக்கு, நீ இனிமே குட்டி குட்டியா சின்ன சின்ன கதை சொன்னாதான் மக்களுக்கு கேட்கறதுக்கு பிடிக்குது, நீ பாட்டு ராமாயணம்லாம் சொல்லாத அப்படிங்கிற. ஒருத்தன் பிறக்கும் போது கெட்டவனா பிறக்கிறானா? ஒரு கெட்ட குழந்தை பிறந்திருக்கிறது நம்மளால சொல்ல முடியுமா? யோஜனை பண்ணி பாருங்க. ஒரு கெட்டவனுக்கு குழந்தை பிறக்கலாம், ஆனா அந்த குழந்தை கெட்டவனாக இருப்பான் என்று சொல்ல முடியாது இல்லையா? இதுக்கு ஒரு கதை. ஒரு ராஜா, நல்ல நல்ல ராஜ்யம், நல்ல மக்கள், எல்லாரும் நல்லா இருந்தாங்க. அடிக்கடி அரண்மனையிலிருந்து திருட்டு போகும். யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. யாருடா இந்த திருடன், இப்படி எப்படி அவனுக்கு நீக்கு போக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குன்னு சொல்லுவாங்களே, எப்படி போனா எங்க கதவு இருக்குன்னுலாம் தெரிஞ்சவன் தான். அப்ப அங்க இருக்கிற சேவகர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு நாளைக்கு அரசன் கேட்கிறாரு, ஏன்பா உங்கள யாராவது எனக்கு காவலும் காத்துக்கிட்டு திருடுறீங்களா? நான் ஐயா, நாங்க உங்க உப்பை திங்குறோம், நாங்கெல்லாம் தப்பு செய்ய மாட்டோம். எனக்கு இந்த இடத்துல ஞாபகம் வருது, உப்பு தின்னா தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சா தண்டனை அனுபவிக்கணுங்கிறாங்க. ஆனா உங்களுடைய உப்பை தின்று விட்டு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றோமே அப்படின்னா நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். காரணம் எப்படி சொல்லி வச்சிருக்கிறாங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. உப்பு அவ்வளவு முக்கியமா அப்படின்னா முக்கியம். நீங்க வேணா பாருங்க, டாக்டர்ஸ் சொல்லுவாங்க உடம்புல சோடியம் லெவல் குறைஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. அந்த சோடியம் குளோரைடுங்கிறது தான் நம்ம சாப்பிட்ற உப்பு. அந்த உப்பு சத்து இருந்தாதான் உடம்புல, நீ உப்பு போட்டு திங்கலையான்னு கேட்பாங்கல்ல, ஏன் சூடு சொரணை எல்லாம் இல்லைன்னு நீ உப்பு போட்டு திங்கலம்பாங்க. அவன் ஒன்றும் பெரிய டாக்டருக்கெல்லாம் படிச்சிருக்க மாட்டான். ஆனா இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சவங்க, இல்ல ஐயா நான் உங்க உப்பை தின்றுக்கோம், நாங்க செய்ய மாட்டோம். அப்ப அவன் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டு, ரொம்ப நாள் இப்படியே ஆயிட்டு இருக்கு, நிறைய தங்க நகைகள் காணோம், வெள்ளி பாத்திரம் காணோம். ஒரு நாளைக்கு ஒரு திருடன் ஆப்டுடுறான். அவனை ராஜா சொன்னதுனால எல்லா சிப்பாய்களுமா சேர்ந்து பிடிச்சி கொண்டு வந்து ராஜா முன்னால நிறுத்திட்டாங்க. நிறுத்தினால் நீ யார் அப்படின்னு கேட்டபோது, இந்த ஊரா வெளியூரா? இதே ஊர், உங்கள் அரண்மனைக்கு பூ கட்டி கொண்டு வந்து தருகிறாளே அந்த பூக்காரியனுடைய மகன் அப்படின்னு தைரியமா பதில் சொல்றான்.
எங்க பூக்காரியோடைய மகனா, நீ ஏன் இப்படி திருட்டு தொழிலுக்கு வந்த? ஏன்? எனக்கு எல்லா வித்தையும் தெரியும், ஆனா எனக்கு வேலை கிடைக்கல. உங்களுடைய அரண்மனையிலேயே நான் வந்து சிப்பாய் வேலை கேட்டேன், அது என்னமோ எனக்கு அமையல, எனக்கு ஒரு வேலையும் தெரியல, சரி திருட ஆரம்பிச்சேன். அம்மா வந்து எப்படியும் அரண்மனைக்கு போனா அங்க அம்மா எப்படிம்மா இருக்கும்னு நான் கேட்பேன். கேட்கும்போது இது இப்படி போனா அங்க 3 கதவு இருக்குடா, இந்த கதவு வழியா போகணும், அங்க கோயிலுக்கு போகும்லாம் சொல்லுவாங்க. எனக்கு உங்களுடைய அரண்மனை அத்துப்படி, எனக்கு தேவை பொருள் திருடணும், அவ்வளவுதான் அப்படின்ன உடனே அந்த அந்த அவளுக்கு ரொம்ப வருத்தமா போச்சாம். அவனை நல்லா தண்டிச்சிடுங்க ஐயா, அவன் எனக்கு பிள்ளையா பிறந்தது அவமானம் அப்படின்னு அவ சொல்றா. அப்ப அரசர் என்ன சொல்றார், மனசுக்குள்ள அவர் இன்னொரு கணக்கு போடுறார். பாவம் வேலை தேடி வந்து அவனுக்கு நமக்கு வேலை கொடுக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, சரி அவனுக்கு இருக்கிறதுக்குள்ள கடுமையான தண்டனை என்னவோ அதை கொடுத்து விடலாம் அப்படின்னு உடனே அமைச்சர் சொல்றார், அவனை தூக்கிலிட வேண்டும். சாதாரண திருட்டுக்கே தூக்கா அப்படிங்கிறான் அவன். இதுதான் எங்க நாட்டுல வழக்கம், நீ பண்ணது பெரிய தப்பு, ஒரு தரம் பண்ணினா பரவாயில்ல, திருப்பி திருப்பி வந்து நீ திருடி இருக்க அப்படின்னு உடனே, சரி ஐயா நான் தயார் அப்படின்ட்டு போறான். ராஜா நினைச்சுக்கிறான், என்னப்பா ஒரு தூக்கு மேடைக்கு போறவன் கூடவா இவ்வளவு தைரியமா வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி போறான் அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருந்தான். அங்க மேல அவனை தூக்கு போடுறதுக்கு முன்னால உனக்கு கடைசி ஆசை ஏதாவது இருந்தால் சொல் அப்படின்னு கேட்டபோது, எங்க அம்மா கிட்ட ஒரு வார்த்தை பேசணும் அப்படிங்கிறான். உடனே எல்லாரும் பத்தியா சாக போற நேரத்துல கூட அவனுக்கு தாய்ப்பாசம் மேலிட்டு இருக்கிறது. இந்த தாய் அப்படியே கிட்ட போறான். கிட்ட போன உடனே அம்மா அப்படின்னு காதுல வச்சு அவ ஓன்னு கத்துறான். என்னன்னா அவன் அம்மாவோட காதை கடிச்சிடுறான். காதை நல்லா கடிச்சிட்டான். அவ அலறா, ஐயோ அரசே இவன் என் காதை கடிச்சிட்டான் அப்படின்னு உடனே அரசர் பார்த்த, ஏன்பா சாக போற நேரத்துல கூட உனக்கு இப்படி ஒரு கொடூர புத்தி இல்லை ஐயா, நான் சின்ன வயதிலிருந்து பக்கத்து வீட்டு பொருள்களை திருடி கொண்டு வந்த போது எனக்கு சூடு போடவில்லை எங்க அம்மா. நான் அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பெரியவனாகி கோவில் பொருட்கள் எல்லாம் திருடின்னு வந்த போது கூட அம்மா வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பெரிய பெரிய திருட்டு பண்ணி இப்ப அரண்மனையிலேருந்து எடுத்துட்டு வந்த நகையெல்லாம் கூட தான் நான் வீட்டுல வச்சிருக்கேன். அம்மா அதை கொண்டு போய் கடையிலெல்லாம் வித்து அதை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க இல்லையா என்னை தண்டிச்சிருக்கணும். எப்படா நீ பக்கத்து வீட்டு பொருளை கொடுக்கலாம் கொண்டு வரலான்னு கேட்டிருக்கணும் இல்லையா? அவங்கள கூப்பிட்டு என்னை விட்டு இந்த பாத்திரத்தை நீ அங்கேருந்து எடுத்துட்டு வந்த அம்மா உங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வந்தாம்மா இந்த பையன் ரெண்டு போடு போடுன்னு சொல்லி அவங்களுக்கு ஏத்தாப்புல என்னை அவமானப்படுத்தி இருந்தாங்கன்னாக்க நான் இன்னைக்கு தூக்கு மேடைக்கு வந்திருப்பேனா? எவ்வளவு தைரியசாலியாக இருந்து எனக்கு என்ன பிரயோஜனம்? படையில் சேர வேண்டும் என்று நினைத்தேன், அந்த ஆசை நிறைவேறவில்லை. திருட்டு தொழில் ஒன்றுதான் எனக்கு சந்தோஷத்தை தந்தது. அதனாலதான் அம்மா காதை கடிச்சேன். அன்னைக்கே என்னை திருத்தாத ஒரு தாய், அவங்களெல்லாம் நீங்க தூக்கல போடணும்னு சொன்னானா. அமைச்சருக்கு பதிலே சொல்ல தெரியல.
தவறு எங்கிருக்கிறதோ மூல காரணத்தை ஆராயாமல் என்ன வந்து நீங்க தூக்கல போட்டதுனால சரியா போயிடுமா? இப்ப இதே அம்மா இன்னொரு 4 பிள்ளைய பெற்றிருந்தா எல்லாரும் இப்படித்தானே வளர்த்திருப்பாங்க அப்படின்னு அவன் கேட்ட பொழுது அரசன் சொன்னான், அவனை விடுதலை பண்ணு, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளவு அறிவார்த்தமா பேசுறியே, உனக்கே அது தப்புன்னு தெரியலையா அப்படின்னு கேட்ட பொழுது, தப்புன்னு தெரியும் ஐயா, ஆனா என்னை தடுக்கல இல்ல, எந்த ஒரு சக்தியும் எனக்கு அணை போடவில்லையே, திருடுறியா திருடு அப்படின்னாக்கா எனக்கு குளிர் விட்டு போச்சு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க ஐயா, எனக்கு என்ன தூக்கு தண்டனை இருக்கா இல்லையான்னு உடனே, உன்னுடைய தைரியத்தை மெச்சினோம், நீ படையில் சேர்ந்து எனக்கு படை சேனாபதியா ஆற அளவுக்கும் உன்னை நான் ட்ரெயின் பண்ணி விட்டுடுறேன் சம்மதமான போது ராஜாக்கு வணங்கினான். அப்ப சொன்னா அம்மாவை, இனிமே உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைம்மா, நான் அரண்மனை பிள்ளை, உன் பிள்ளை அல்லன்னு சொன்னானா. அந்த அம்மாக்கு இவ்வளவு நாள் அரண்மனை பூக்காரியா இருந்தவளுக்கு அந்த ஒரு அரை நொடியில் தலை தாழ்ந்து விட்டது. காரணம், அந்த குழந்தையால அவமானப்பட்டுட்டால. அப்படி ஒரு ஒரு தாயும் என்ன செய்யணும், வளர்க்கிற போது என்னது ரைட் என்னது ராங், இது செய்யக்கூடாதுன்னா செய்யக்கூடாதுன்னு சொல்லணும். பரவாயில்ல செஞ்சுக்கோ அப்படின்னு நம்மளே சொல்லக்கூடாது. புரியுதா? நான் இதெல்லாம் ஏன் சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு பாட்டி இல்லை. ஆனா பாட்டி சொல்லும் கதைகளா, பாட்டி வைத்தியம் போக இது பாட்டி சொல்லும் கதைகளா இருக்கு. இன்னொரு கதையும் சொல்லிடுறேன் உங்களுக்கு. வள்ளின்னு ஒரு பொண்ணு, அவ எப்போதும் அந்த ராஜகுமாரி பல்லக்குல போற போது பாப்பா, ராஜகுமாரி கோவிலுக்கு வரும்போது பாப்பா, எங்க போனாலும் அவளுக்கு என்ன ஒரு ஏக்கம்னா, கடவுளோட படைப்புல நம்ம எல்லாரும் சமம் அப்படின்னுட்டு அந்த கோவில்ல அவங்க எல்லாம் பேசுற போது சொல்றாங்களே, இல்லையே நான் பாரு ஒரு சாதாரண நூல் பாவாடை நூல் சட்டை, இந்த கழுத்துல சங்குமணியை போட்டுன்னு உட்காந்துருக்கேன். அவ பாத்தியா அந்த ராஜகுமாரி என் வயசு தானே, நான் எவ்வளோ நகை போட்டிருக்கா, எவ்வளோ பட்டு பாவாடையெல்லாம் கட்டியிருக்கா அப்படின்னு ஏக்க பெருமூச்சு விடுவாளாம். இதை வந்து ஒரு நாளைக்கு அந்த ராஜகுமாரி பாக்குறா. பார்த்துட்டு அந்த பொண்ணு ஏன் தூணுக்கு பின்னால இருந்து என்ன பாக்குறா, அவளை இங்க அழைச்சிட்டு வான்ன போது உன் பேர் என்னன்னு கேட்டபோது அவ என் பேர் வள்ளின்னு, வா வள்ளின்னு சொல்லிட்டு அவ சொல்றா, ஏன் நீ என்னை எப்போதும் பாக்குற, ஆனா என்னை பார்த்தா சிரிக்க மாட்டேங்கிற, என்னை பார்த்தா உனக்கு கோவமா இருக்கா? கோவமா இல்ல, பொறாமையா இருக்கு அப்படின்னாலாம். ஏன் உனக்கு பொறாமையா இருக்கு? பொறாமை நல்ல குணம் இல்லையே. நல்ல குணம் இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனா உங்களை பார்த்தா பொறாமையா இருக்கு. ஏன் அப்படின்னா, நானும் உங்க வயசுதான், ஆனால் நான் உடுத்தி இருக்கிறது சாதாரண கந்தல் பாவாடை, இந்த கழுத்துல சங்குமணி. நீங்கள் பாருங்க எவ்வளோ நகையெல்லாம் போட்டிருக்கீங்க, ராஜகுமாரி, நீங்கள் பால் சாப்பிடுவீங்கள், பழம் சாப்பிடுவீங்கள், நான்லாம் கஞ்சி தானே குடிப்பேன்.
நீங்க சந்தோஷமா இல்லையா இதெல்லாம் இருக்கேன்ன போது, இல்லையே. உனக்கு எப்ப சந்தோஷமான நேரம் அப்படின்ன பொழுது, நான் வந்து வயக்காட்டுல அப்படியே ஓடி வரப்போது தட்டார பூச்சின்னு ஒண்ணு இருக்கும். இந்த தட்டார பூச்சி பறக்கும்போது அதை துரத்திக்கிட்டே போற போது நான் நினைப்பேன், இந்த பிரபஞ்சம் எவ்வளவு அழகானதுன்னு நினைப்பேன். அந்த நேரத்துல எனக்கு சந்தோஷம் இருக்கும். அப்புறமா இங்கெல்லாம் வந்து பாக்குற போது நான் ஒரு ஏழை, கஞ்சி தான் குடிக்கணும், குடிசை தான் அப்படிங்கிற போது எனக்கு மனசு வாட்டமா போயிடும் அப்படிங்கிற. அப்ப ராஜகுமாரி சொல்றா, நீ அதே கேள்வியை என்ன திருப்பி கேளு அப்படின்னு கேட்டபோது, நீங்க சந்தோஷமா இருக்கீங்களான்னா, இல்லவே இல்லையே. ஏன் அப்படின்னு கேட்டா, எதுக்கடு ஒரு தடை போடுறாங்க, அரசகுமாரி நீங்கள் அங்கே போகக்கூடாது, அரசகுமாரி உப்பரியில நிற்கக்கூடாது, அரசகுமாரி நீங்க குளத்துல குளிக்க கூடாது, பாதுகாவலோடு போக வேண்டும், எங்க போனாலும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வைக்கிறாங்க. எனக்கு ஒன்ன மாதிரிலாம் தட்டார பூச்சிக்கு பின்னாலெல்லாம் என்னால ஓடினதே கிடையாது. ஏதோ நந்தவனத்துல இந்த 4 குழந்தைகளோட நான் விளையாடணும், ரொம்ப அங்க போகாத இங்க போகாதன்னு என்னை இது பண்ணிடுவாங்க. அது சரி, நீங்க இவ்வளோ நகை போட்டிருக்கீங்களே, உங்களுக்கு சந்தோஷமா தானே இருக்கணும். நான் பாருங்க வெறும் சங்கு மாலை அப்படின்ன பொழுது, எனக்கு அந்த சங்கு மாலை தரியா அப்படின்னு கேட்டாளாம் வள்ளி. ஆ எடுத்துக்கோங்க, இது எங்க வீட்டுல நிறைய இருக்கு அப்படின்ன பொழுது, நீங்க பதிலுக்கு ஏதாவது நகை கொடுப்பீங்களா எனக்குன்ன பொழுது, கொடுக்க முடியாது. ஏன் தெரியுமா? இது உன்னுடைய சங்கு மாலை, நீ எனக்கு கழட்டி கொடுத்துட்ட, இது அத்தனை நகையும் அரண்மனையோடது. இப்ப நான் போன உடனே என்ன தெரியுமா பண்ணுவாங்க, அங்க ஒரு அக்கா இருக்கிறாங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேல்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜகுமாரியோட நகையெல்லாம் வாங்கி பத்திரமா பெட்டியில வச்சிருவாங்க. அப்புறம் நான் சாப்பிட்டுட்டு தூங்க போகணும், அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதை சாப்பிடணும். உன்ன மாதிரி கூழு கஞ்சி எல்லாம் எனக்கு என்னன்னே தெரியாது. எனக்கு வாழ்க்கைனா அரண்மனை வாழ்க்கை நல்லாவே இல்லை, உன் வாழ்க்கை தான் நல்லா இருக்கு அப்படின்ன பொழுது, அப்படின்னா நீங்க எங்க வீட்டுக்கு வருவீங்களா அப்படின்ன போது, நான் அந்த நகையெல்லாம் கழட்டி வச்சுட்டு எங்க அப்பா கிட்ட சொல்லி நம்மளுடைய குடிமக்கள் ஒருவருடைய வீட்டுக்கு நான் போக வேண்டும் என்று சொல்லி உங்க வீட்டுக்கு வருகிறேன், எனக்கு இன்னொரு சங்குமாலை தருவாயான்னு கேட்டப்போதான் வள்ளி நினைச்சுக்கிட்டாளாம். அப்ப இறைவன் படைப்பில் எல்லாரும் சமம்தான், உணர்வுகளில் எல்லாரும் சமம்தான். ஆனால் இந்த புற விஷயங்கள் தான் நம்மளை வந்து கட்டுப்படுத்துறது. ராஜகுமாரியால தும்பினால என்னன்னு தெரியலன்னாக்கா அப்புறம் என்ன வாழ்க்கை அப்படின்னு வள்ளி நினைச்சுக்கிட்டாளாம். உங்களை விட என் வாழ்க்கை எவ்வளவோ தேவலைன்னுட்டு. அப்புறம் 2 பேரும் தோழிகளானார்கள்ங்கிறது வேற கதை. ஆக மொத்தம் என்ன சொல்ல வரேன், அவங்களுக்கு என்னப்பா அப்படிங்கிற ஏக்க பெருமூச்சே வேண்டாம். நம்மை பொறுத்தவரையில் நமக்கு என்ன இருக்கிறதோ அது சந்தோஷமா இருக்கிறதா இல்லையா, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் இல்லாத ஒன்றை நினைத்து ஏக்கப்படுவதில் என்ன பயன்? பயனே இல்லை. இல்ல நம்மள அந்த அளவுக்கு நம்மள ஒசத்திக்கலாம். ஒசத்திட்டா கூட சந்தோஷம்ங்கிறது காசுலயோ பணத்திலேயோ பதவியிலேயோ புகழிலேயோ இல்லை. அதான்.
ஒரு வியாபாரி தனக்கு ஃபியூச்சர் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாருக்குமே இந்த ஜாதகத்தை பாக்குறவங்க யாரான்னு கிடைச்சாங்கன்னா, சார் என்னோடது பாருங்க அப்படிம்பாங்க. சில பேர் ஏடு எடுத்து பார்த்தீங்களா உங்க தாத்தா பேரெல்லாம் அதுல இருக்கும் பாய், தாத்தா பேர் இருந்து பிரயோஜனம் இல்லை, இனி எனக்கு என்ன நடக்கும் அதுதான் எனக்கு வேணும் தெரியணும் அப்படின்னு சொல்றவங்க இருக்கிறாங்க. இந்த வியாபாரி ஒரு கொஞ்சம் அடுத்த ஊர்ல இருக்கிற ஒரு நல்ல ஜோசியரை பார்த்து, எனக்கு தொழிலெல்லாம் கொஞ்சம் மந்தமா இருக்கு, எனக்கு ஏதானு ஒரு நல்ல காலம் வருமா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்ன உடனே அவனை உட்கார வச்சுட்டு அவர் அந்த ஜாதக கட்டை பிரிச்சு பார்த்து, ஓ இது உங்க நட்சத்திரமா இதுவா எல்லாம் பார்த்துட்டு, நீங்க நாளை காலையில வர்றீங்களா அப்படின்னு பார்த்தாரு. அப்படியே மூடி வச்சுட்டு நாளை காலையில வர்றீங்களா அப்படின்னுட்டார். இந்த வியாபாரியே இப்ப நம்மளா இருந்தானா என்ன கேட்டுப்போம், என்ன சார் அது முதல்லயே சொல்லியிருக்கலாம்ல, இன்னைக்கு நான் பார்க்க முடியாது நாளைக்கு வாங்கன்னு சொல்ல வேண்டியதுதானே, எதுக்கு எல்லாத்தையும் பிரிச்சு பார்த்துட்டு சொன்னீங்கன்னு நம்ம கேட்போம். அந்த வியாபாரி ரொம்ப மரியாதையானவர். அவர்கிட்ட சரிங்க ஐயா நாளைக்கு காலையில வரேன், ஒரு 9 மணி வாக்குல வரேன் அப்படின்னு. சரி அவன் போயாச்சு. அவன் போறதுக்குள்ளேயே லேசா தூறல் போட்டுச்சு. அவன் ஊருக்கு போறான். இவரோட மகள் அவருக்கு கொஞ்சம் வெந்நீர் கொண்டு வந்து கொடுத்துட்டு, அப்பா நீங்க பண்ணது தப்புப்பா, அவர் பாவம் அடுத்த ஊர்லேருந்து வந்திருக்கிறாரு, அவரை உட்கார வச்சுட்டு அப்புறம் நீங்க இந்த ஜாதகத்தை பார்த்துட்டு அப்படியே மூடிட்டீங்களே என்னப்பா? மா நாளைக்கு காலையில அவன் உயிரோட இருக்க மாட்டாமா, இன்னைக்குதான் அவனுக்கு கடைசி நாள், நீ ஒண்ணு அதை போய் அவன்கிட்ட சொல்ல முடியுமா அப்படின்னா. ஐயோ அவனுக்கு பெரிய மாரக கண்டம் இருக்கு, இன்னைக்கோட அது போறது, இது அவனை அடிச்சுடும், அப்புறம் நான் இவன் நாளைக்கு இருக்க மாட்டேங்கிறத நான் அவன்கிட்ட எப்படி சொல்றது? ஜோசியக்காரங்க எப்பொழுதுமே பூடகமா தான் சொல்லுவாங்க, எல்லாத்தையும் உடைச்சு சொல்ல மாட்டாங்க. இந்த நேரத்தில் ஒரு கண்டம் இருக்குப்பா அப்படிங்கிறத ரொம்ப இதுவா சொல்லுவாங்க. குழந்தையா இருந்தாக்கா பாலாரிஷ்டம்ப்பா, இது இப்படித்தான் படுத்தும், பொழைச்சா பொழைக்கும் இல்லாட்டா இல்லை அப்படிங்கிறாப்புலலாம் அந்த காலத்துல சொல்லுவாங்க. அந்த பொண்ணு ஓ அப்படியா எனக்கு தெரியலப்பான்னு. இவன் பாவம் போனான் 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 ஊருக்கு போறதுக்குள்ள நல்ல பலமா மழை பிடிச்சுக்கிச்சு. போற போது அங்க ஒரு இடிஞ்ச ஒரு கோவில் இருந்தது. அங்க போய் கொஞ்ச நேரம் ஒண்டிக்கலாம், ஏன்னா இந்த மழையில நம்ம ஊருக்கு போக முடியாதுடா அப்படின்னுட்டு என்ன பண்ணா, அந்த பாழடைஞ்ச சிவன் கோவில்ல அப்படி போய் நின்னுட்டு அங்க உள்ள அப்படி பாக்குறான். எல்லா சிலையும் செதறி கிடக்கு, சில சிலையெல்லாம் பின்னமாய் கிடக்கு. ஆனா அந்த சிவலிங்க மூர்த்தி மட்டும் அழகா இருக்கிறாரு. அவன் எட்டி பார்த்துட்டு, எவ்வளோ நல்ல கோவில், ஏன் இதை இப்படி பாழடைஞ்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அவன் நினைச்சுக்கிறான். நினைச்சிட்டு அந்த அந்த தூண் மாதிரி ஒண்ணுல போய் கை வச்சுட்டு அப்படி மழை விட்டுருக்கான்னு பார்க்க போது பிஸ்ன்னு ஒரு சத்தம். பார்த்தா அந்த தூண் மேல ஒரு பாம்பு.
ஐயோ இவ்வளோ பெரிய பாம்புன்னு சொல்லிட்டு அவன் பயந்து போய் அப்புறம் அந்த சிவன் கோயில் அது போயிடுச்சு. அப்புறமா சிவன் கோயில்ல சத்து நேரம் வந்து உட்கார்ந்தான். அந்த தூண்ல பயத்துல தூண்ல சாஞ்சுக்கிட்டே உட்காந்து, எனக்கு மட்டும் வியாபாரம் செழிச்சு நிறைய பணம் வந்தா நான் இந்த சிவன் கோயிலை எடுத்து கட்டி அழகா கும்பாபிஷேகம் பண்ணுவேன். அங்க மூலையில வச்சிருக்கிற அந்த அம்பாள் எவ்வளவு அழகா இருக்கா, அவளுக்கு ஒரு தனி சந்நிதி, இதோ நவகிரகங்கள் எல்லாம் இப்படி கீழே கிடக்கு, இதுக்கு ஒரு சந்நிதி, இங்க பைரவர் சந்நிதி வைப்பேன், அங்க நந்தி வைப்பேன், இங்க கொடிமரம் வைப்பேன் அப்படின்னுட்டு அவன் மனசால அழகா கும்பாபிஷேகமே பண்ணிட்டு இருக்கான். அதுக்குள்ள மழை விட்டுடுச்சு, இருட்டியும் போச்சு. நேரம் அவன் வீட்டுக்கு போனா, என்னங்க அது நீங்க இவ்வளவு நேரம் ஆச்சு வரவே இல்லை, அந்த ஜோசியர் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமானா என்ன சொன்னாரு அப்படின்னு அவ கேக்குறா. வியாபாரம் நல்லா இல்லைன்னா அவ கேட்பா தானே. அவ கேட்கிற போது, இந்த பாரு அவர் என்ன தெரியுமா செஞ்சாரு, அப்படி பார்த்தாரு, அப்படி மூடி இந்தா வச்சுக்கோ, நாளைக்கு காலையில வா அப்படின்ட்டாரு. அதுக்கு அப்போ நீங்க எங்கேருந்து இவ்வளவு தூரம்னா அதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்ல, அவர் பார்த்தா பார்த்தது, பார்க்கலன்னா நம்ம என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு போது, சரிங்க இறைவன் விட்ட வழி அப்படிமா. அப்புறம் நீங்க எங்க ஏன் தங்கினீங்களா அப்படின்னா அவன் சொன்னான், இல்ல இல்ல ரொம்ப அழகான ஒரு சிவன் கோயில் பூரா இடிஞ்சு போய் கிடக்கு, அங்க ஒண்ணு பூஜை கிடையாது ஒண்ணு கிடையாது, ஆனா அந்த சாமியெல்லாம் அழகா இருந்தது. நம்ம மட்டும் நல்லா இருந்தோம்னு வச்சுக்கோ, நல்லா செழிப்பா வந்துட்டோம்னு வச்சுக்கோ, முதல் காரியமா அந்த கோயிலை எடுத்து கட்டணும். அங்க ஒரு பாம்பு வந்ததுங்கிற, ஐயோ அப்படின்னா அது ஒண்ணும் பண்ணல, புஸ்ஸுன்னுச்சு, நான் பயந்துட்டேன். அதுல வந்து லேசா அந்த பாம்பை கண்டு நான் பயந்து இப்படி நகர்ந்தேன் பாரு, இந்த கால் கட்டை விரல் நகம் பேந்துருச்சுன்னு காட்டினா ரத்தம் வருது. அவ சொன்னா, ஏங்க இதை முதல்ல சொல்லக்கூடாதான்னு சொல்லிட்டு உடனே ஓடி போய் பஞ்சை எடுத்துட்டு வந்து வெந்நீர் எடுத்துட்டு வந்து அந்த ரத்தத்தெல்லாம் தொடச்சு அவனுக்கு காலில் கட்டை போட்டா. அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டாங்க. அடுத்த நாள் காலையில பலகாரம்லாம் சாப்பிட்டுட்டு அவன் சீப்பு பழம் வாங்கிக்கிட்டு அந்த ஜோசியரை போய் பார்க்கறதுக்கு போறான். அவனை பார்த்த உடனே ஜோசியருக்கு தூக்கி வாரி போடுது. வா வா வாப்பா, எப்படி வந்த அப்படின்னு. சார் நேத்து வந்தாப்புலதான் ஐயா வந்தேன், என்ன அப்படின்னு. இல்ல இல்ல வா வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஜாதகத்தை பாக்குறாரு. ஆனா அவரால் நம்பவே முடியல. இது வரைக்கும் நாம கணிச்சு எந்த ஒரு ஜோசியமும் தப்பானது இல்லையே, அவனுக்கு இன்னைக்குதான் ஆயுள்னு சொன்னா அவன் அந்த பொண்ணை கூப்பிடுறாரு, அம்மா இவருக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்து கொடுன்ன உடனே அந்த பொண்ணு வந்து பார்த்துட்டு அப்பாவை பாக்குறா. அதாவது நேத்து வந்தவரான்னு அவ கேட்க அவருங்கிறாரு. வந்திருக்காரு, அப்ப உங்க ஜோசியம் பொய்யா போச்சேங்கிறாப்புல பொண்ணு பாக்குறா. என்னப்பா ஆச்சு, நேத்து நீங்க மழையில நனைஞ்சீங்களான்னு. அது ஏன் கேக்குறீங்க ஐயா, நான் எப்பொழுதும் இந்த மெயின் ரோட்ல போயிருவேனா, இன்னைக்கு நான் கொஞ்சம் இந்த குறுக்க போயிடலான்னு போனேன். அங்க ஒரு அழகான சிவன் கோவில், ஆனா இடிஞ்சு கிடக்கு.
ஐயா எனக்கு நல்ல காலம் வருமா, எனக்கு வியாபாரம்லாம் நல்லா வருமா, கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க, அதுதான் எனக்கு கேட்கணும். ஏன் அப்படின்ன போது, இல்லை நான் அந்த சிவன் கோவிலை எடுத்து கட்டி கும்பாபிஷேகம் பண்றேன்னு வேண்டின்னு இருக்கேன், என்னை காப்பாத்திச்சு அந்த இடம்தான், ஆனா காலில் அடிபட்டுச்சு பாருங்க, அங்க ஒரு பாம்பு வந்தது, நான் பயந்துட்டேன், பெரிய கருநாகம், ஒன்றும் செய்யல, ஆனா எனக்கு காலில் அடிபட்டது அப்படின்ன பொழுது அவர் ஜாதகத்தை பார்த்துட்டு, உனக்கு இனிமே அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது, நீ ரொம்ப ஓஹோன்னு வருவ, முதல் 18 வருஷம் நல்லா இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு 20 வருஷம் நல்லா இருக்கும், நீ ரொம்ப நல்லா இருப்ப, நிறைய தர்ம காரியம் எல்லாம் பண்ணுவ, நல்லா பண்ணுவ, நீ நல்லா இருப்ப அப்படின்ன உடனே அந்த பழத்தை எல்லாம் கொடுத்துட்டு அவர் கும்பிடு போட்டு, அந்த பொண்ணுக்கும் ஒரு கும்பிடு போட்டு அவர் போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணு வந்து கேக்குறா, அப்பா இந்த ஊர்லயே நீங்க தானே மிகச்சிறந்த ஜோசியர், நீங்கள் எப்படி சொல்லி பொய்த்தது அப்படின்னு கேட்டபோது, பொய்க்கவில்லை, அவன் தப்பித்து விட்டான். எப்படி அப்படின்னு கேட்டா, இவன் நேர வீட்டுக்கு போயிருந்தான்னு வச்சுக்கோ, ஒரு பாம்பே வந்து அவனை கடிச்சிருக்கலாம், அவன் ரோட்லயே இறந்துருக்கலாம். ஆனால் அவனுக்கு இறை அருள் இருந்ததுனால அந்த கோயிலுக்கு போனா, அங்க போய் மழைக்கு ஒண்டினா உள்ள ஒண்ணும் எட்டி பார்க்கல. முதல்ல மழைக்கு ஒண்டினவன் அப்படியே எதேச்சியா பார்த்த போது எல்லா விக்கிரகமும் இருக்கு, உடஞ்சு கிடக்கு, விழுந்து கிடக்கு தூணெல்லாம். அங்க ஒரு பாம்பு கண்டு அங்கேயும் அவனை கொத்தி இருக்கலாம், அவன் நகர்ந்துன்னுட்டான், கால்ல அடி. ஆக மொத்தம் தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போக காரணம் அவனுடைய எண்ணம். ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம்னா அதுக்கு நீ ஒரு ரூபாயான்னு தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னால 1000 ரூபாயெல்லாம் கொடுக்க முடியலையா, வேண்டாம், ஒரு ரூபாயாவது கொடுக்கணும். காரணம், சிவன் கோவிலோ எந்த கோவிலோ கும்பாபிஷேகத்தில் அந்த உன்னோட பங்கு இவ்வளோண்டு இருந்தா கூட அது உன்னை காப்பாற்றும். அப்ப இவரை காப்பாத்தினது எது அப்படின்னு கேட்டா அவனுடைய எண்ணம். அந்த ஐயோ இவ்வளவு அழகான கோவில், இவ்வளவு அழகான லிங்கம், அம்பாள்லாம் பார்த்து நான் எனக்கு மட்டும் காசு வந்தா இதை எடுத்து கட்டுவேன்னு அவன் மனசால ஒரு கும்பாபிஷேகம் பண்ணினது எவ்வளவு பெரிய புண்ணியம், அதுதான் அவனை காப்பாற்றியது. அப்ப இந்த இடத்துல எல்லாம் எங்களோட ஜாதகம் இந்த கதையெல்லாம் எதுவும் எடுபடாது. காரணம் என்ன தெரியுமா? இதையும் மீறிய சக்தி அங்க ஒண்ணு இருக்கு பாரு, உனக்கு ஆயுசு போட்டிருக்குங்கிறது அவன் ஜாதகம் அல்ல. இந்த கட்டங்களை வைத்து நம்ம சொல்லவே முடியாது. நிச்சயிப்பவன் அவன் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த பொண்ணுக்கு புரிஞ்சுதான். நான் நினைச்சேன் நீங்க தான் பெரிய ஜோசியர்னுட்டு, ஆனா அவர் எல்லாரையும் விட பெரியவர், எனக்கு நல்லா புரிஞ்சுது அப்படின்னு சொன்னா. என்ன நேயர்களே, நீங்க இந்த மாதிரி கதைகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களை ஏதாவது கதைகள் தொட்டதுன்னாக்க எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இல்ல இதை விட நல்ல கதைகள் எங்களுக்கு தெரியும், நாங்க எழுதி அனுப்புறோம், நீங்க அதை சொல்லுங்கன்னு சொன்னாலும் நான் ஏத்துக்கிறேன். இன்னைக்கு எப்படி அந்த கோமதி அம்மா அனுப்பிச்ச அந்த பனை மரத்து பாட்டு என் மனசுல இன்னும் ஓடிட்டே இருக்கு. எப்பேற்பட்ட பழங்காலத்து பாட்டெல்லாம் நமக்கு ஒரு இனிமை சேர்க்கிறது இல்லையா? அதனால நீங்களும் ஏதானும் முடிஞ்சா எனக்கு எழுதி அனுப்புங்க.
இல்ல நான் சொல்ற கதையை கேட்டுட்டு நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. மொத்தத்துல நீங்க எல்லாரும் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் பெற்று இறையருளால் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. வணக்கம்.